ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புடலங்காய் வச்சு தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து புடலங்காய் கூட்டு செஞ்சுருப்போம், பொரியல் செஞ்சுருப்போம், சாம்பார் கூட வச்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து இதை டிஃப்ரெண்ட்டாக புடலங்காய் ரிங்ஸ் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து புடலங்காய் வந்து மேலாடை சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சமாக த தண்ணி ஊற்றி அதில் உப்பு போட்டு அதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் இதை போட்டு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி இல்லாத இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாத இது ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதில் வந்து இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள், அப்படின்னா இந்த சில்லி ஃப்ளெக்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளெக்ஸ் ஆட் பண்ணுறோம். சில்லி ஃப்ளெக்ஸ் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சாட் மசாலா. இப்போ வந்து சும்மா ஒன் டைம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். லேசாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இதில் தண்ணி நிறைய தெளிக்கக்கூடாது. லேசாக தண்ணி ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்க வேணாம். இதில் ஒட்டுற அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம குழந்தைங்க வந்து இந்த காயெல்லாம் பொரியல் சாம்பார்லலாம் போடும்போது வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரிங்ஸ் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் காஞ்சது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரிங்ஸ் இதில் போட்டுக்கலாம். நல்லா ஒரு பக்கம் வெந்ததை இதை கிளறி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கரண்டியில் கிளறும் போதே தெரியும் கொஞ்சம் முறுமுறுன்னு ஆயிருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த கொதி அடங்கினதும் இதை எடுத்துடலாம். இப்போ இது நல்லா முறுமுறுன்னு ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் இதே மாதிரி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ம் எடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. நம்மளோட புடலங்காய் ரிங்ஸ் ரெடி. இப்போ இது என் பையனுக்கு கொடுக்குறேன். அவன் எப்படி இருக்குன்னு சொல்லுவான் சாப்பிட்டு. ஹரி இந்தா காய்.
சூப்பராக இருக்கு. இருக்கு.